நாராயணா
நாராயணா ஹரி நாராயணா.
நாராயணா ஹரி நாராயணா, நலம் யாவும் தருகின்ற பரிபூரணா நாராயணா ஹரி நாராயணா. பாராயணம் செய்த நலனாகுமே, பாராயணம் செய்த பலனாகுமே, என் பாவவினையே பறந்தோடுமே. நாராயணா ஹரி நாராயணா, நலம் யாவும் தருகின்ற பரிபூரணா நாராயணா ஹரி நாராயணா. நினைத்தாலே தலை தோங்கும் ஜெகம் யாவுமே, அன்பு மயத்தாலே உலகங்கள் நலமாகுமே. நினைத்தாலே தலை தோங்கும் ஜெகம் யாவுமே, அன்பு மயத்தாலே உலகங்கள் நலமாகுமே. அடித்தாலும் அணைத்தாலும் துணையாகுமே, அடித்தாலும் அணைத்தாலும் துணையாகுமே. எனக்கு அழியாத கலையாவும் தர வேண்டுமே. நாராயணா ஹரி நாராயணா, நலம் யாவும் தருகின்ற பரிபூரணா நாராயணா ஹரி நாராயணா. அத்தலும் அளித்தலும் காத்தலும் நீ, ஆதியும் அந்தமும் ஜோதியும் நீயே, நீதியும் நெறியும் தந்தவனேயே, பத்தவதாரம் கொண்டவனேயே, நாராயண ஹரி நாராயண, நலம் யாவும் தருகின்ற பரிபூரண நாராயண ஹரி நாராயண, நாராயண நாராயண நாராயண. ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. பராபரத்திலே பிறந்தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவத்தில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரன் ருத்ரன் தோன்றி, ருத்ரனில் விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவில் பிரம்மா தோன்றி, பிரம்மாவில் ஆகாயம் தோன்றி, ஆகாயத்தில் வாயு தோன்றி, வாயுவில் அக்னி தோன்றி, அக்னியில் பிரதி தோன்றி, பிரதியில் அன்னம் தோன்றி, அந்த அன்னத்தினால் ஊர்வன பரப்பன தாவரம் மனிதர்கள் தேவர்கள் விலங்குகள் ஆகிய ஆழத்திலே எனது ஞானத்திலே ஆழத்திலே எனது ஞானத்திலே வரும் ஞானத்திலே அந்த குலத்திலே மூலத்திலே பிரம்மா வந்து சுவாசி படிக்கிறார், பிண்டம் படிக்கிறார் என்னும் கருணை எல்லாம் உருவாக்கும்படியான வரன் அயன் பிதா போதா சதுர்முகன் இந்த உலகத்தை படைக்கும் கடவுளாகிய பிரம்மா நல்லாசி பெற்று என் கழகத்தை துவக்கும் அர்த்தத்துடன் புறப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் தகன மார்க்கமாக இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்னும் முத்தமிழ் உதவியாகிய ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்திற்கும் சிக்ஷை, கல்பம், விகற்பம், வியாக்கரணம், விருத்தி, சந்தஸ் என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரத்திற்கும் பதினெட்டு புராணங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு தர்மங்களுக்கும் அறுபத்தி நான்கு கலை கணத்திற்கும் நூத்தி எட்டு சரஸ்வதி ஸ்தானத்திற்கும் நல்ல அறிமுறையான என் தாய் வெள்ளி கலை கொடுத்து வெள்ளி கமலத்திலே வெற்றிருப்பார். சரியா சொல்ல வைத்த தாயே நீர் வாழ்மகள் கண்டு நல்லாசி பெற்று என் கழகத்தை துவக்கும் அர்த்தத்திலும் புறப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் வைகுந்தம் பெருமையான ஆதி அந்தம் என்று சொல்லக்கூடிய அபூர்வ கோயில் கொண்டு ஆழ்கடலை பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் பெருமையான வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்திரலட்சுமி, சுபாக்கியலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி என்றெல்லாம் உலக மக்களால் போற்றி புகழும்படியான ஒரு பாட்டியின் ஆசையை பெற்று எல்லாம் வல்ல தேவி ஆதிபரா சக்தி ஆசையை தெளிவுற கற்றுணர்ந்து இன்ப சுகத்தோடு வந்துவிட்டேன் இந்த வேள்விமலை சாரலுக்கே. அப்படி இருந்தாலும் கூட அல்லல் போ வினைவோ அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோ போகா துயரமோ நல்ல குணமதிய மாமரனை கோபுரத்தில் வெற்றிருக்கும் அந்த கணபதியை கைதுளத்த கால் என்று சொல்வதைப் போல அந்த விநாயக பெருமானை வணங்கிவிட்டு என்னுடைய கழகத்தை துவங்குகிறேன். நமோ நாராயணா. ஓரானை கன்றை உமையால் திருமகனை போராணை கற்பகத்தை பேணினார் வாராது புத்தி தரும் வித்தை தரும் உத்திரசம் பட்டு வரும் சக்தி தரும் சித்தி தரும் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு.
துளி போட்டு செயலெதுவும் தொடங்கு.
அழியாத பெரும் செல்வம் அவனே, அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லையானந்த கூந்தனின் மகனே, தில்லையானந்த கூந்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைப்பான், வழியின்றி வேலனவன் திகைப்பான், புறவள்ளியவன் கைபிடிக்க துடிப்பான்.
வழியின்றி வேடனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க நினைத்தான்.
மறந்து விட்ட அண்ணனே நினைப்பான், அவன் மறந்து விட்ட அண்ணனே நினைப்பான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைப்பான், கணேசன் கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைப்பான். பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, இங்கு கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அதன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் கிடைக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டம் இன்றி எவ்வாறு நடக்கும், கணேசன் ஆட்டம் இன்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும்.
நம்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று துடைக்கும்.
அஞ்சலேன் ஒன்று பாதம் எடுக்கும், அவன் அஞ்சலேன் ஒன்று பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும், கணேசன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செய்த தெய்வம் கொடுக்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செய்த தெய்வம் தொடர்ந்து. ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. தேவயாகம், பிரமயாகம், மந்திரயாகம், மவடியாகம் இப்படி யாகத்தை செய்து தேசத்தை தெய்வ உடம்பாக்கி உள்ளம் பெரிய கோயில் அருகோடும் பாளையம் தெல்ல தெரிந்தார்க்கு செய்வதே சுவையென்றோ இடகலை பிங்களை என்னும் இரு தாவரங்களை வரும்படியான சுவாசம், அதுக்கு மறுமைய ரேசகம் என்று பெயர். அதில் சந்திர நாடி, சூரிய நாடி, அக்னி பகவானுடைய பிரார்த்தனை அனைத்துமே நல்லபடியாக அழியாது இருத்தேன். அப்படி நல்லபடியாக அழியாது இருக்கும்படியான சக்தி என்ன? பிரமந்த பிரமையான சுவாச சுக்காரம், தள்ளி தெரியாசனம், யோகாசனம், இப்படி ஆசனம் வைத்து அதன் வாயிலாக ஏற்றி இறக்கி இருகாரும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் இடக்கரை வாதனையை, அந்த காற்றை பிடிக்கும் இடக்கரை வாதனுக்கு கோற்றை உரைக்கும் குறை என்பானோ. இப்படி சொல்லக்கூடிய ஞானோதயம் என்று சொல்லக்கூடிய காற்றை அடைக்குளத்திலே கோற்றோன் என்று சொல்லக்கூடிய யமன் உன்னை பிடிக்க மாட்டான் என்பது கருத்து. ஆக பொறுத்திருந்து தவத்தை செய்து சுபத்தை அனுசரித்து தேவயாகம், பிரமயாகம், முதலியாகம், மௌடியாகம் இப்படி யாகத்தை செய்த காரணத்தால் வேள்விமலை இதுதான் வள்ளிமலை, சிற்றோர் சிரூரன் அழைக்கப்படுகிறார்கள். இவ்விடத்திலே கந்தபெருமான் குடிகொண்டிருக்கின்றார். இருந்தாலும் கூட என் குறை இருந்தாலும் அந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு என்னுடைய கதை பணியை தொடங்குகிறேன். நமோ நாராயணா. அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளம் கொண்ட ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. சந்தானம் தூத்துக்குடியைச் சேர்ந்த சந்தானம் ஐயா அவர்கள் எனக்கு பத்து ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். இதோ இந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ளம் நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
அவன் பூவிரியும் சோலையிலே வண்ணப்பான், அவன் பூவிரியும் சோலையிலே வண்ணப்பான், இசை பூங்குழலின் தேன் குரலில் இருப்பான். அவன் மேகமென தாகத்தை தணிப்பான், சில கொடிகளிலே கனிகளாக இருப்பான், சில கொடிகளிலே கனிகளாக இருப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ளம் நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் அறிந்து நீ வணங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் எண்ணம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ளம் நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இவன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்க்கை பாருங்க, இவன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்க்கை கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ளம் நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் நான் ஒரே ஒரு புன்னகை தந்து. இரண்டாவது சஷ்டி நோக்க சரணபவ சிருஷ்டி குலபம் செய்வது நன்று. பாதம் நிரம்பி பன்மணி சடங்கை கீதம் பாட கண்கிணி ஆட மயில் ஓசையில் மயிலோடு முருகா பரவர வேளா வருக வருக நேச குருமகன் வருக வருக எல்லாம் வல்ல கந்த பெருமான் குருவரகத்திலே திருமணம் முடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றான். அந்த கந்த பெருமான் எடுப்பு என்று சொன்னால் எதிர்ப்பு தேவை, அதற்கேற்ற பாவை செய்கின்றார்களா சேவை என்று எதிர்பார்க்கலாம். நமோ நாராயணா. அடடா, இப்பத்தான் ஒரு இனிமையான கானம் கேட்கின்றது. இருந்தாலும் கூட ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற கானத்தை கேட்டார். மகரையால் பேரியால் செங்கோட்டியால் புல்லாங்குழல் தங்க கருவி இப்படி எல்லாம் சொல்லப்பட்ட ஐம்பெரும் கருவிகளை விட அழகான கானம் பாடும் இந்த பெண்மணி யாராக இருக்கலாம். ஆனால் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற சத்தத்தை கேட்டார். இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றது. அப்படி இனிமையாக இருந்தாலும் கூட இன்னும் இந்த வேள்விமலை சாரலிலே ஒரு சத்தம் இனிமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அது யாருடைய சத்தம்? அதுதான் வள்ளியினுடைய சத்தம். இந்த வள்ளியினுடைய சத்தத்தை கேட்டார் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற கானம் இனிமையான கானம். இப்படி இனிமையான கானம் என்றால் பாட்டு. அப்படி பாட்டு இருந்தாலும் கூட இந்த ஆலோலம் சோ என்ற கணத்தை கேட்டால், வள்ளியுடைய கணத்தை கேட்டால், இந்த வள்ளியுடைய குரலோசையை கேட்கும் பொழுது வண்டோ விழுதல் வான்முறை செண்டோ இவள் இதழ் தண்டோ இவள் இனிய குரல் கல்கண்டோ கல்கண்டு சுவைத்தால் எப்படி ஒரு தித்திப்பாக இருக்கின்றதோ அதை போல வள்ளியுடைய கானத்தை கேட்டால் அந்த கல்கண்டு சுவை தருவது போல் இவருடைய ஆலோலம் சோ என்ற சத்தம் எனக்கு இனிமையாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அப்படி இனிமையாக கேட்டாலும் கூட இன்னும் இந்த வேள்விமலை சாரலிலே இன்னும் இரண்டு சத்தம் கழுதை கத்துவது போல் தெரிகின்றது. அப்படி என்ன காரணம் என்று பார்த்த பொழுது கழு என்றால் அழகு, தை என்றால் பெண்கள். இப்பேற்பட்ட பெண்கள் எல்லாம் வேள்விமலை சாரலிலே முருகனை நினைத்துக் கொண்டு நெற்றியிலே முப்பட்டை அணிந்து கொண்டு பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனை நினைத்துக் கொண்டு முப்பட்டை அணிந்திருந்தாலும் கூட முருகனை நினைத்துக் கொண்டு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற கானத்தை முருகனை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி நினைத்துக் கொண்டே இருந்தாலும் கூட இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவளை முருகனுக்கே திருமணம் முடிக்கணும் என்ற காரணத்தினால் இந்த பகுதிக்கு நான் வந்திருந்தாலும் கூட சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்தத்தில் என்னுடைய ஆசீர்வாதத்தினாலே இந்த வள்ளிக்கு முருகனுக்கு சீக்கிரமா திருமணம் முடிக்கணும் என்ற காரணத்தினால் இவ்விடத்திலே இவருடைய ஆலோலம் சோ என்ற சத்தத்தை கேட்டார். பெண்களுக்கு ஏழு வகை பருவம் என்று கூறுவார்கள். பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேதமை என்று சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம் இருந்தால் இவருடைய ஆலோலம் சோ என்ற சத்தத்தை கேட்டார். இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவை மங்கை பருவம் தான் அடைந்திருக்க வேண்டும். அப்படி மங்கை பருவம் அடைந்திருந்தாலும் கூட மங்கை பருவத்திற்கும் இந்த வள்ளியினுடைய நான்கு திசைகளில் வீசக்கூடிய காற்று தென்றல் காற்றுக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அடடா, இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவளை எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் என்று என்னுடைய மனசுக்குள்ள எப்படி நினைத்திருக்கின்றேன் தெரியுமா? பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் நான் வரும்போது ஆயிரம் பாடை ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன? பாடும் போது நான் தென்றல் காற்று பருவம் நான் வரும்போது ஆயிரம் பாட ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன?
பாடும்போது நான் தென்னங்காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
மெல்லிய பூங்கோட்டி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனி கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப nadakam நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப nadakam நடித்து,
எங்கும் பாடும் தென்றல் காற்றும் நாளும் ஒன்றுதானே, நாளும் ஒன்றுதானே.
பாடும்போது நான் தென்னங்காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
எல்லைகளில் உலகம் என் இதயமும் அது போல் நிலவும்.
பிள்ளைகள் எல்லா உலகம் என் இதயமும் அது போல் நிலவும்.
எல்லைகளில் உலகம் என் இதயமும் அது போல் நிலவும். புதுமை உலகம் மலரும், புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புணரும். யாரும் வாழ பாடும் காற்றும் நாளும் ஒன்றுதானே, நாளும் ஒன்றுதானே. பாடும் போது நான் காற்று பருவம் நான் வரும் ஆயிரம் பாட ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன? பாடும் போது நான் தென்றல் காற்று வருவார்களோ தென்னை இருந்தாலும் வேள்விமலை சாரில்லை ஐம்பெரும் நிலங்கள் என்று சொல்லக்கூடிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் நிலங்களிலே இந்த குறிஞ்சி நிலத்திலே இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவை ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற கானத்தை அந்த முருகனை நினைத்துக் கொண்டு ஆலோலம் பாடிக்கொண்டாலும் கூட இவ்விடத்திலே சிறுமைக்கு பெருமையும் சேமைக்கு அண்மையும் வன்மைக்கு பெருமையும் வாய்மைக்கு கீமையும் இடத்தில் பார்க்க போனால் இந்த வேள்விமலை சாரலிலே துள்ளி துள்ளி ஓடும் ஆண்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவ்விடத்திலே வசிக்கக்கூடிய வள்ளி பெண்ணாகப்பட்டவை ஆலோலம் சோ என்ற கானத்தை எப்படி இசைத்துக் கொண்டிருக்கின்றார். அதோ தெரிகின்றதே அமைதியான நதிக்கரை. அந்த அமைதியான நதிக்கரையிலே இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவை வெகு வேகமாக போகும் பொழுது இந்த முருகன் பார்த்த உடனே இந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவளை எப்பொழுது திருமணம் முடிக்க வேண்டும் என்று இந்த முருகனுடைய மனசுக்குள்ள எப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றான் தெரியுமா? அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்.
அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும் கருகினிலே ஒதுங்கி நின்றாலும் ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும். தென்னை இளங்கேற்ற நிலை தென்னை இளங்கேற்ற நிலை தாளாட்டும் தென்றலது, தென்னை இளங்கேற்ற நிலை தாளாட்டும் தென்றலது, தென்னை தலை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தலை சாய்ந்து விடும் புயல்.
தென்னைதனை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளமும் வந்தால் ஆடும்.
ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலிது, ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலிது, காற்றடித்தால் சாய்வதில் கனிந்த மனம் வீழ்வதில்
காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். நாணலிலை தான் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது, நாணலிலை தான் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது. நாணல் என்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது, நாணல் என்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீ அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏங்குமா? கண்டுபிடிச்சி கையிலே அது நிற்கவில்லை, காலம் கையிலே அது சொர்க்கம் இல்லை. வருங்காலம் வந்தால் ஒன்னா சேரும். பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட என்னை கொண்டு போ. தனியா அவள் இல்லாமே நெஞ்சம் வாடுது, அவள் இல்லாமே நெஞ்சம் வாடுது. நதியோரம் நதியோரம் நானே ஒன்று நானும் கொண்டு நாட்டியம் ஆடு. ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லு, ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லு. இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இளமை சுவை காண உள்ளம் இளமை உறவாடுதே. ஜாடை சொன்னதே என் கண்களே, மோகம் கொண்டதே என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, ஒரு மோகனம் பாடி இன்பை சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகின்றாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தான். குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகின்றாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? சித்திரை செவ்வாய் சிரிக்க கண்டேன் நீ முத்தான முத்தம்மா ஏன் கண்ணான. ஏனென்று கேட்டால் காலதாமதம். அப்படி இருக்கின்ற காரணத்தினால் அறிந்தேன் அறிந்தேன் எனது பாட்டனாரின் இரு பிள்ளைகளாகிய அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்று சொல்லக்கூடிய அமிர்தவல்லி என்பவன் தெய்வானை, சுந்தரவல்லியாகப்பட்டவை வேள்விமலை காட்டுக்குள்ளே நம்பிராஜனிடத்திலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்தவளை அந்த முருகனுக்கே திருமணம் முடிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தார்? அந்நிறம் மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வந்த, அந்நிறம் மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தார்? இந்த உலகிற்கு ஏன் வந்தார்? யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பதற்கிணங்க அதை ஒரு ஆடவன் அங்கும் இங்கு உலாவிக் கொண்டிருக்கின்றான். அவன் யார் என்று தெரிந்து கொண்டு என்னுடைய கழகத்தை துவங்குகிறேன். நமோ நாராயண.